ஓம் அருள்மிகு சென்னை வடபழனி சித்தர் சேகர் ஐயா ஜீவ சம சமாதி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் சத்குரு சித்தர் சேகர் ஐயா மூன்றாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ். இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இடம் ஸ்ரீ விஜயராகவ செட்டி ட்ரஸ்ட் கல்யாண மண்டபம், எட் பெருமாள் கோயில் தெரு, சைதாப்பேட்டை, சென்னை ஆறு லட்சத்தி பதினஞ்சு. புரட்டாசி மாதம் கேட்டை நட்சத்திரம் அடிப்படையில் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு மணிக்கு முதல் வேலையாய் வருகை தரும் பக்தர்கள் அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்குவது தான் முதல் நிகழ்ச்சி நிரலே. எல்லா இடத்துலையும் மங்கள இசையில் வேறு ஏதாவது பாட்டு பாடுறதுன்னு எல்லாம் இருக்கும். அப்புறமா யாகெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் சிற்றுண்டி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம சித்தர்களாலே வருகை தரும் பக்தர்களுக்கு பசியாற்றணுன்ற அடிப்படையில் சேகரையா சமாதி நிலையத்தில் வந்து இந்த மாதிரி சிறப்பு குரு பூஜையில் முதல்ல காலையில் ஏழு மணிக்கு முதல்ல சிற்றுண்டி, முதல்ல பசிக்கு சாப்பிடுங்க, மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்க்கலான்ற மாதிரி அருமையான அன்பர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் தான் காலையில் எட்டு மணிக்கு யாக வேள்வி பூஜை. அப்புறம் காலை பதினோரு மணிக்கு சாமியோட ஜீவசமாதி அமை அமைந்துள்ள சென்னை மேற்கு சைதாப்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் உள்ள மாநகராட்சி மயானம், ஜாபர்கான்பேட்டை மயானம், அங்குள்ள ஜீவசமாதியில் அபிஷேகம், அலங்காரம் மற்றும் மகா ஆரத்தி நடைபெறும். திரும்பவும் நம்ம இந்த சாமிகள் அருள் பெற்ற ஸ்ரீ விஜயராகவ செட்டி ட்ரஸ்ட் கல்யாண மண்டபம், பெருமாள் கோயில் தெரு, சைதாப்பேட்டை, சென்னை ஆறு லட்சத்தி பதினஞ்சு, இந்த இடத்து அன்னதானம் நடைபெறும். அதுக்கப்புறம் மீண்டும் மாலை ஆறு மணி அளவில் சென்னை வடபழனி ஆண்டவர் கோயில் தெருவில் ஐயா அவர்கள் அமர்ந்து அருள்பாலித்த விநாயகர் கோயில் அருகில் மகா ஆரத்தி, அதனைத் தொடர்ந்து மீண்டும் அன்னதானம் மாலை ஆறு மணி அளவில் நடைபெறும். நிகழ்ச்சிகள் நிறைவு பெறும். வருகை அனைத்து சித்த பக்தர்களும் இதனை அழைப்புதலாக ஏற்று வருகை தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சேகரையா திருவடி போற்றி. தொடர்பு எண்கள் nine zero four two three four two three two nine, nine eight four one six five one double eight five, nine double eight four five nine zero four zero nine, nine eight four one six five one eight eight five. இது வந்து டொனேஷன் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணலாம். அதுக்கப்புறம் லொக்கேஷன் தெரியலனா இதை வழி விவரத்தை ஸ்கேன் பண்ணி பண்ணலாம். இது ஏதாவது சந்தேகம் தான் இந்த அலைபேசி எண்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம். நன்றி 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 நன்றி.
சித்தர்
சேகர் ஐயா குருபூஜை அழைப்பிதழ். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் கோயில் வாசலில் கொரோனா நேரத்தில் தவம் செய்து மிக நிறைய பக்தர்களுக்கு அருள் செய்தவர் அருள்மிகு சேகர் ஐயா. இந்த வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் ஓம் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியநாதர் மூன்று சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. வடபழனி பரஞ்சோதி பாபா, சேகர் ஐயா, ஹரி ஐயா, ஓம்கார சுவாமி போன்ற எண்ணற்ற சித்தர்களால் தவம் செய்த பகுதி நம்ம சென்னை வடபழனி. ஓம் சத்குரு சித்தர் சேகர் ஐயா மூன்றாம் ஆண்டு குருபூஜை பெருவிழா. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வாசலில் தவம் செய்து வந்தவர் அருள்மிகு சத்குரு சித்தர் சேகர் ஐயா அவர்கள். இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அவருடைய ஜீவசமாதி சென்னை மாநகராட்சி மயானம் சமாதி மேற்கு சைதாப்பேட்டை ஜாபர்கான்பேட்டை மயானம், சென்னை மாநகராட்சி மயானம் மேற்கு சைதாப்பேட்டை பதினெட்டு கே பஸ் நிலையம் அருகில் இருக்குது. சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம்லாம் வந்து பெருமாள் கோயில் தெரு சைதாப்பேட்டை அங்கே பக்கத்துலேயே இருக்குது. அங்கே வந்து விஜயராகவ செட்டி கல்யாண மண்டபத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை அன்னதானம்லாம் அங்கே நடைபெறும். சாமியோடைய ஜீவ சமாதியிலையும் பூஜைகள் வழிபாடு நடைபெறும். இது வந்து காலையில் ஒரு சுமார் பத்து மணி அளவில் மயானத்தில் வந்து பூஜை நடைபெறும். அது பிறகு அன்னதானம் வந்து இந்த அன்னதானம் வந்து இந்த விஜயராகவ செட்டி கல்யாண மண்டபத்தில் நடைபெறும். அனைவரும் வருக வருக. நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நடைபெறுக. கொஞ்சம் தள்ளி வாங்க, இப்படி தள்ளி வாங்க.
சேகர்
ஆ சொல்லுங்கள்.
சத்குரு சேகர் சித்தர் ஐயாவினுடைய மூன்றாவது ஆண்டு குரு பூஜை விழா வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு நடைபெறுகிறது. சைதாப்பேட்டை ஜாபர்கான்பேட்டை விஜயராகவலு திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. அனைத்து ஆன்மீக அன்பர்களும் கலந்து கொண்டு அருள் பெற வேண்டும் என்று தாழ்மையுடன்.
நன்றி நன்றி. அவ்வளோதான்.
பத்திரிகை.
சேகர் ஐயா இந்த வடபழனி கோயில், சிவன் கோயில் தெரு இந்த பகுதியிலெல்லாம் வாழ்ந்திருந்தவர். மூன்று ஆண்டுகளாக மூன்றாவது ஆண்டாக எனக்கு குரு இருபத்தெட்டாம் தேதி குரு பூஜை நடைபெற உள்ளது.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில். அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.